மற்றும் ஒரு அண்மைச் செய்தி, பஹல்காம் தாக்குதலை கண்டித்து பாகிஸ்தான் தூதரகம் அருகே பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லியில் பாகிஸ்தான் தலைமை தூதரக அலுவலகம் அருகே பாஜகவினர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து டெல்லியில் பாகிஸ்தான் தலைமை தூதரக அலுவலகம் அருகே பாஜகவினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். இதனை கண்டித்து தற்போது டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகம் அருகே பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு மீண்டும் இணைகிறார் நமது டெல்லி செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், பாஜகவினரின் இந்த போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க. எத்தனை பேர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் என்ன மாதிரியான கோஷங்களை எழுப்புகிறார்கள்?
வணக்கம் சிக்கந்தர். அதான் இந்த தாக்குதலுக்கு கண்டிப்பாக பல்வேறு மட்டத்திலிருந்தும் தொடர்ந்து எதிர்ப்பானது கிளம்பியிருக்கின்றது. நான் பார்த்தது போல பாகிஸ்தான் தான் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு தொடர்ந்து இது போன்ற தீவிரவாத தாக்குதலுக்கு காரணம் என்கிற அடிப்படையில் எதிர்ப்பானது கிளம்பியிருக்கின்றது. பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நாடுகளும் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது அவர்கள் இந்த ஜம்மு காஷ்மீர் நடைபெற்ற தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து தற்பொழுது பாகிஸ்தான் டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்தின் முன்பு சற்று முன்பாக நாம் பார்த்தோம் அந்த காட்சிகள். அங்கிருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பானது உடனடியாக தற்பொழுது அகற்றப்பட்டிருக்கின்றது. நான் பார்த்தது போல நேற்று இது போன்ற ஒரு நடவடிக்கைகள் பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு கூட்டம் பிரதமர் தலைமையில் கூடி பாகிஸ்தானுக்கு எதிரான பல்வேறு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது. பாகிஸ்தானியர்கள் இங்கிருந்து வெளியேற வேண்டும். அதுபோல பாகிஸ்தான் தூதரக ரீதியிலான அதிகாரிகள் குறைப்பு, அது மட்டுமல்லாமல் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறைப்பு என அனைத்தும் நடவடிக்கைகளையும் தற்பொழுது இந்தியா மேற்கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது இந்த போராட்டமானது தற்பொழுது டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்திற்கு முன்பாக பாஜகவினர் அங்கு கூடி பாகிஸ்தானுக்கு மிக கடுமையான ஒரு எதிர்ப்பினை தெரிவித்து அவர்கள் பதாகைகளை ஏந்தி தற்பொழுது பாஜகவினர் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி பாகிஸ்தானுக்கு மிக கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்திருக்கின்றார்கள். நேற்று இந்த வாரத்தில் ஜம்மு காஷ்மீரிலும் முழு அடைப்பிற்கு பந்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதுபோன்று பல்வேறு இடங்களிலும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. பல்வேறு நாம் பார்த்தது போல பல்வேறு நாடுகளும் கண்டன குரல் எழுப்பி வந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்திற்கு வெளியிலும் அங்கு பாஜகவினர் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.